வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து ஏழு வருஷத்து காலத்தில் கரையத்தை நிறுத்தினாங்க, பட்டா பேரை நீட்டினாங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஆம்பளைங்களாக தான் போய் கேஸ் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்களால் முடியாத இருக்குது, எங்கே போனாலுமே எங்களுக்கு ஒன்றும் நீதி கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கோர்ட்டு மூலியமா சட்டத்தை மூலியமா ஒன்றுமே போகிற பக்கமெல்லாம் வந்து அந்த காரணம் இந்த காரணம் சொல்லியே தட்டி கிடைக்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது இல்லையா தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியில் சீல் வைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது இல்லையா, நாங்கள் மகளிர் அணி பூரா ஒன்று சேர்ந்து நீங்கள் ஆம்பளைங்களாம் எங்களுக்கு ஒத்துழைங்க, நாங்கள் முன்னாடி நின்று செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பெண்கள்லாம் சேர்ந்து இப்போ ஒரு முடிவு பண்ணி அவர் கருணாமூர்த்தி சார் கேட்டோம், நீங்கள் எல்லாம் மகளிர் அணி நாங்கள் சேர்ந்து எல்லாம் நாங்கள் இறங்குறோம் அப்படின்னு. அதுதான் நாங்கள் பண்ண முன்னாடியே சொன்னோம். இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க. ஆனால் வந்து நாங்கள் அப்போல்லாம் பயந்துக்கிட்டு இது மாதிரி எங்கே போகிறது, நமக்கு வழி தெரியலையே அப்படின்ட்டு நாங்கள் இருந்தோம். இப்போ வந்து நெருக்கடி நிறையா வந்துருச்சு, வீட்டை விட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு, வாழ்வாதாரம் போயிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு நாங்கள் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் தான் சரி இனிமேலாவது இன்னும் மகளிர் எல்லாம் ஒன்று சேரலைன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தோம். நாங்கள் எல்லாம் சேர்ந்து பிள்ளைங்கள்லாம் வெண்ணமலையில் இருக்கிறவங்க சின்ன வயசு பிள்ளைங்க தான் எங்களுக்கு எல்லாம் ஐடியா கொடுக்குதா, நாங்களும் கூட சேர்ந்து எல்லாம் ஒத்துழைச்சு நம்ம இனிமேல் பயப்படக்கூடாது அப்படின்னு மகளிர் அணி எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் வேலாயுதபாளையத்தில் முல்லை நகர் எல்லாருமே நீங்கள் வந்து தயவு செஞ்சு மகளிர் எல்லாம் ஒன்று சேருங்க. ஆம்பளைங்க எல்லாம் வீட்டில் வேலை செய்ய சொல்லிட்டு மகளிர் எல்லாம் முதல்ல வெளியே வாங்க, அப்பதான் நீங்க செழிப்பீங்க. இல்லை அப்படின்னா எங்க வெண்ணமலை கையில உங்களுக்கு வரும். அதை ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆம்பளைங்க ஒத்துழைப்பு கொடுங்க, பெண்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. இல்ல நான் சொல்றது தப்பு இல்லை. நான் நாங்க அது மாதிரிதான் கஷ்டப்பட்டோங்க, கஷ்டப்பட்டு இப்ப வந்திருக்கிறோம் நாங்க. இல்லைன்னா நம்ம வர முடியுங்களா அந்த அளவுக்கு? அதனால வந்து பெண்கள் நாங்க வந்து இனிமேல் எங்க உயிரே போனாலும் நாங்க விட மாட்டோம். எங்க வெண்ணமலை இடத்த விட மாட்டோம். இன்னும் வெண்ணமலை இடம் வந்து யாரோட இடம்? நம்ம தாய் மண்ணு. நம்ம தாயை பயப்புமா? தாய் வேண்டாம் நம்ம விட்டுட்டு போயிடுவோமா? நமக்கு தாய் வேணும், தாப்ப வேணும். அது மாதிரி நீங்களும் இங்க நாங்களும் ஆறு எட்டாம் மலைக்கு அரோகரா சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம், வெண்ணமலை முருகனுக்கு அரோகரா சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆறு எட்டாம் மலை தாய், எங்க தாய் தாப்ப, எங்க மண்ணு, எங்க மண்ணுக்கு யார் வந்துருவீங்க வந்துருவீங்களா பாத்துக்கிறோம் நாங்க அப்படின்னு நிக்கிறீங்க மகளிர் எல்லாருமே. வந்தாங்கன்னா கோயில வேலை செய்யறீங்களே விடாதீங்க, உள்ளுங்க. ஆபீஸ்ல வேலை செய்யறீங்களே விடாதீங்க, எல்லாம் ஒண்ணு சேர்ந்துங்க. எங்க பாக்குறீங்களோ போன பண்ணுங்க, அடுத்த செகண்ட் வண்டி எடுத்துட்டு பாக்குறீங்க மகளிர் எல்லாம். அப்பதான் அவங்க உள்ள வராத அளவு பண்ண முடியும். எங்க நிலைமை தயவு செஞ்சு உங்களுக்கு ஏற்படுத்திக்காதீங்க. மகளிர் எல்லாம் சேர்ந்து அவங்க அவங்க வீட்டுக்காரெல்லாம் கொஞ்சம் ஒத்துழைச்சு அவங்க போக சொல்லி நீ எல்லா பக்கம் அனுப்புங்க. வெற்றிகரமா நம்ம மகளிர் அணியில செய்ப்போம். இப்ப கரூர் மாவட்டம்னா கரூர்னால இளம் பருவம்னு பேரு. அதனால வந்து நீங்க தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. நாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். சீல் வைக்க வர அன்னைக்கு கூட ஒருத்தர் கூட உள்ள உள்ள போலீஸ் வந்து எல்லாம் வளைச்சு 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 துரத்துனாங்க. நாங்க நினைச்சேன், நாங்க நான் வந்து ஒன்னே ஒண்ணு நினைச்சேன், என்ன அது வெண்ணமலைக்கு இவ்வளவு போலீஸ் வந்து இப்படி எல்லாம் அராச்சகம் பண்ற மாதிரி பண்றாங்க, என்னன்னு தெரியலையே, அப்புறம் வெண்ணமலையவே அழிச்சிருவாங்களான்றது அப்படின்னு என் மனசுல தோணுச்சு. அதே மாதிரி வெண்ணமலை அழிக்கிறதுக்கு தான் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க மகளிர் பூரா ஒண்ணு சேர்ந்தோம். ஃபர்ஸ்ட் போன் நம்பர் எழுதணும். எல்லாரும் போன் நம்பர் எழுதி முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் இடத்துல இரநூறு பேர் எழுதணும். எழுதி முடிச்சுட்டு எல்லாம் அந்த குரூப்ல பிள்ளைங்கெல்லாம் சேர்த்து விட்டாங்க. சேர்த்து விட்டு பிற்பாடு எல்லாருமே தெரியாதவங்களோட படிக்க தெரியாதவங்களோட, எனக்கே அதிகம் படிக்க தெரியாது, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்கப்பா. இதுல போனா எங்க போனா எப்படி நம்ம வரலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாத்துக்கும் அனுப்ப வேண்டியது. ஒரு இடத்துக்கு வாங்க அப்படின்னா வண்டியே ஓட்ட தெரியலனாலும் மகளிருக்கு வீட்டுக்காரர் வண்டியில வச்சு கூட்டிட்டு போய் போங்க. நீங்க வேலையை பார்த்துக்காரீங்களா? வீட்டுக்குள்ளே வண்டி ஓட்டு வந்தவங்களா மேலே வந்தீங்களா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால வண்டி எங்கேயா சுட்டு போக ஓட்ட தெரியாது. பிள்ளைங்களாம் வாங்க, வீட்டுல எல்லா ஊர்லயும் பிள்ளைங்க இருக்கிறாங்களா, கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறீங்களா, எல்லாம் ரெண்டு மாசத்துக்கு வேலையை பார்க்க வேண்டாம், என்ன நமக்கு இதே வேலைன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து இது எங்க எங்க கூட்டம் ஆலோசனை கூட்டம் போடுறாங்க, நீங்க வாங்க, நாங்க எங்களுக்கு நீங்க வாங்க, உங்களுக்கு நாங்க வரோம். நம்ம எல்லாத்துக்குமே ஒரு முடிவு நல்ல முடிவா வரும்னு நம்ம நம்பிக்கையோட இந்த காலத்துல இறங்கி மகளிர் அணி பூரா வேலை செய்யலாம். நீங்க வந்துருங்க. நன்றி, வணக்கம்.